வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12 ஏக்கர் தென்னந்தோட்டம்ங்க. நல்ல சுத்தமான நாட்டு மரம்ங்க. 12 ஏக்கர் தென்னந்தோட்டம் நல்ல காப்போடு இருக்குது. இது வந்து பாலக்காடு கிணத்துக்கடவு மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 to 2 kilometre தூரத்தில் இருக்குது. தோட்டம் முன்னாடியுமே தார் ரோடு தான். ரோடு விட்டு இறங்குனா பூமி தானுங்க. பூமிக்குள்ளே 2 போர் இருக்குதுங்க. தண்ணி டேரெக்டாக பாஞ்சிட்ருக்குது. நல்ல தண்ணி சௌகரியம் உள்ள ஏரியா தாங்க இந்த ஏரியா. தமிழ்நாடு கேரளா பார்டருங்கிறதுனால நல்லா மழை பெய்யும். எப்போதுமே இங்கே வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பூமி மொத்தம் 12 ஏக்கர் இருக்குது. நம்ம முழுவதும் எடுக்கனாலும் எடுக்கலாம், இல்லை பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி 6 ஏக்கர் வேணும்னா 6 ஏக்கர் பிரிச்சுக்கலாங்க. தமிழ்நாடு கேரளா பார்டர் இருக்கிறதுனால தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பூமி. கிணத்துக்கடவு இங்கேருந்து 13 கிலோமீட்டருங்க. உக்கடம் 24 கிலோமீட்ரு, பொள்ளாச்சி 25 கிலோமீட்டர் வருங்க. ஃபுல்லாமே ட்ரிப் லைன் போட்டிருக்காங்க. பூமி நல்லா மெயின்டைனுங்க, பக்கா மெயின்டைன் பூமி. இந்த பூமிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 85 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. விலை வந்து ஃபிக்ஸடு கிடையாது, விலை குறையும். அவங்க ஓனர் சொல்கிற விலை. நீங்கள் வந்து பூமி பாருங்கள், பக்கம் பக்கத்தில் விசாரிக்கலாம், என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து எந்த அளவுக்கு குறைவாக பேசி மார்க்கெட்டில் ரேட்டு எந்த அளவோ அதிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி வாங்க முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி வாங்கலாம். உள்ளே நிறைய தேக்க மரமெல்லாம் இருக்குதுங்க. ஸோ பூமியில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டுங்க. மெயின் ஏரியா தான், மெயின் ரோடு பக்கத்திலே பூமி இருக்கிறதுனால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு. விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். பூமியை காமிச்சு கொடுக்கலாம். பிடிச்சிருந்தா நல்ல விலைக்கு பேசி முடிக்கலாம்.